வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரசாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவேங்கடம் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு குவலயம் மல்கு என துவங்கும் வெள்ளிகடத்த திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வெள்ளிகத்தம்மன் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சரணம். தனதன தைய தனதன தைய தனதன தைய தனதான தனதன தைய தனதன தைய தனதன தைய தனதான. குவலயம் மல்கு தவலிகள் முல்லை குளிர் நகை சொல்லும் முதுபாகு குழையில வள்ளை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை விழைமேவி குழை இள வள்ளை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை விழைமேவி கவலை செய்வல்ல தவல் அரும் உள்ள கலவியில் தெள்ளு கவிமாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கழல் இணை பைய அருள்வாயேன். தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உழை புள்ளி உடனாடி தருபுண வள்ளி மலைமர வள்ளி தருத்தினை மெல்ல நுகர்வோனே. அவநெறி சொல்லும் அவர் அவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. அவநெறி சொல்லும் அவர் அவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. கவலை செய்வல்ல தவல் அரும் உள்ள கலவியில் தெள்ளு கவிமாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கழல் இணை பைய அருள்வாயே. செய்ய கழல் இணை பைய அருள்வாயே வெள்ளி நகர் வாழ்வே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெள்ளி நகர் வாழ்வே கவலை செய் வல்ல தவல் அரும் உள்ள கலவியில் தெள்ளுக்கவி மாலை கடிமலர் ஐயா அணிவன செய்ய கடலினை பைய அருள்வாயே முருகா. தவநெறி உள்ளு சிவமுனி துள்ளு தனி உடை புள்ளி உடனாடி தருபுண வள்ளி மலைமர வள்ளி தருத்தினை மெல்ல நுகர்வோனே. அவனெறி சொல்லும் அவரவை கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே அடையலர் செல்வம் அடரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலே சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.